நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னாச்சு உனக்கு? காலையிலேருந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. என்ன பிரச்சனை Raji? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? ஏன் ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிருக்க?
நான் ஒன்றும் ஆஃப் பண்ணி வைக்கல.
இல்லையே, சுவிட்ச் ஆஃப்னு வருது.
நான் ஆஃப்லாம் பண்ணி வைக்கல, நம்பரை மாத்திட்டேன்.
ஆ, நம்பர் மாத்திட்டியா? என்ன திடீர்னு? அப்படியா? யார் பண்றா?
யார் பண்றாங்கன்னு தெரியல, ஆனா ஒரே ஒரு ஆள் தான் பண்றாங்கன்னு தெளிவா தெரியுது.
என்னவா?
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நான் உங்களை நேசிக்கிறேன், உங்களுக்கு நான் ஆறுதலா இருக்கணும்னு நினைக்கிறேன், உங்களோட ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்னு நினைக்கிறேன், அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடி உளறான்.
எவனாவது ரேண்டமா அடிச்சு பிடிச்சிருப்பான் Raji. நீ சொல்ல வேண்டியதுதானே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைலாம் கூட இருக்குன்னு.
எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
புரியல.
என்னை பத்தி எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. யாரோ தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறாங்க.
நம்ம Office ஆளுங்களா?
வேற யாருக்கெல்லாம் தெரியும்?
நம்ம ஆஃபீஸ்ல யாரு?
தெரியல.
அசிங்கமா ஏதாவது பேசுறாங்களா?
தப்பாலாம் எதுவும் பேசல, ஆனா இப்படி பேசுறதே தப்பு தானே.
ம், அது கரெக்டு தான். அவங்க பேசுறத வச்சு உன்னால யாருன்னு கண்டுபிடிக்க முடியலையா?
முடியல. ஏதோ வாய்ஸ் ப்ராசஸ்லாம் யூஸ் பண்ணி டெக்னிக்கலா பண்றாங்கன்னு நினைக்கிறேன். என்னால வாய்ஸை கரெக்டா கண்டுபிடிக்க முடியல.
யாரா இருக்கும்? சரி விடு Raji, ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். நீ உன் புது நம்பர் கொடு.
நான் நம்பர் கொடுக்கறது இருக்கட்டும், தயவு செஞ்சு நீ இந்த நம்பர் யாருக்கும் கொடுத்துறாத.
ஏய் சச்சா, நான் யார்கிட்ட கொடுக்க போறேன் சொல்லு.
நான் மிஸ்ட் கால் தரேன்.
ம், அவ்வளோ உஷாரா நீ? வாயை திறந்து கூட நம்பர் சொல்ல மாட்டியா?
என்ன பண்றது, அவ்வளோ யோசிக்க வேண்டியது இருக்கு. இந்த நம்பர் எடுத்த பிறகுதான் 2 நாளா நிம்மதியா இருக்கு.
சரி சரி, எதுக்கும் உனக்கு ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்றானே அவன் நம்பரை காட்டு. என்ன Raji யோசிக்கிற? காட்டு. இவன் யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
நீ ஒன்றும் கண்டுபிடிக்கலாம் வேணாம். அந்த நம்பரோட அவன் பிரச்சனை முடிஞ்சது. தேவையில்லாம மறுபடியும் எதுக்கு கலரணும்?
ம், சரி ஓகே, நான் வரேன்.
ம்.
ஹலோ,
நம்பரை மாத்திட்டா கண்டுபிடிக்க முடியாதா?
Thank you.
Okay.
என்னப்பா லைஃப் ரொம்ப போர் அடிக்குது.
இந்த புது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும் ஜெனி.
பாஸ் இப்போ அப்போங்கிறாரு, எப்போதான் ஆரம்பிப்பாரு தெரில.
மெதுவா ஆரம்பிக்கிட்டோம், எதுக்கு நம்ம அவசரப்படணும்? கடவுளா பார்த்து நமக்கு ஃப்ரீ டைம் கொடுத்துருக்காரு, நல்லா ரிலாக்ஸா ஜாலியா இருந்துட்டு போவோம்.
வேலை இல்லாம ஃப்ரீயா இருக்கிறதுல என்ன பிரச்சனை தெரியுமா? தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுவோம்.
Yeah, ideal mind is devil's workshop.
அதேதான் நம்ம இப்ப மணியை கலாய்க்கிறோம்ல, அது மாதிரி.
ஏ, நீ மணிமேகலன்னு சொன்னதும் அவளே வரா பாரு.
நம்ம வேணான்னு யோசிச்சாலும் நம்ம டைம் அவளை நேரம் நம்மள்ட்ட கூட்டு வந்துச்சு பாத்தியா? What to do.
Hi girls.
Hi.
Hi.
என்ன மணி, காலையிலே ரொம்ப ஹாப்பியா இருக்க மாதிரி இருக்கு.
என்னன்னு தெரியல, காலையில எழுந்ததுல இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லைஃபே கிளியரா இருக்க மாதிரி இருக்கு.
அப்படியா? சரியில்லையே.
என்ன சரியில்லை?
இல்லப்பா, காரணமே இல்லாம ஹாப்பியா இருக்கேல்ல, அத கேட்டேன்.
இப்போ நாங்களாம் உற்சாகமா இருக்கோம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம் இருக்கு?
இல்லப்பா, நாங்களாம் வந்து பார்த்தனா fun loving girls, party, outing அப்படி இப்படின்னு குஷியா இருப்போம். அதனால தான் சொல்ல வந்தேன்.
ஆமா ஆமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயம் சந்தோஷம். உங்களுக்கு பப்பு பார்ட்டிக்கு போறது சந்தோஷம், நீங்க அத பண்றீங்க. எனக்கு வேற சில விஷயங்கள்ல சந்தோஷம்.
உனக்கு என்ன சந்தோஷம்?
காலையில கோவிலுக்கு போறது, ஃபில்டர் காஃபி குடிக்கிறது, எஸ்ராவோட நல்ல புக் படிக்கிறது, கிறிஸ்டோபர் நோலனோட படம் பாக்குறது, இதெல்லாம் தான் எனக்கு சந்தோஷம்.
இவ ஒரு மார்க்கமா பேசுறாள்ல?
ஆமா ஆமா, அந்த முக்கியமான மேட்ரை சொல்லிட வேண்டியதுதான்.
என்ன முக்கியமான விஷயம்?
ஜெனி, நீயே சொல்லு.
இல்ல பிரியா, நீயே சொல்லு.
இல்ல இல்ல, நீ தான் ஃப்ளோவா சொல்வ, நீயே சொல்லு.
சொல்லிட்டா போச்சு.
ஆரம்பி.
என்ன ஓவரா பில்டப் கொடுக்கறீங்க?
இல்ல, ஒரு சின்ன மேட்டர், அது எப்படி சொல்றதுன்னு தெரியல.
என்ன?
இல்ல, பாஸ் என்ன கோவாக்கு கூப்பிடுறாரு.
அடிப்பாவி.
ம்.
ஆமாப்பா,
அவரு உன்னை எதுக்கு கோவாக்கு கூப்பிடுறாரு?
சும்மா ஒரு 4 நாளைக்கு ஜாலியா போயிட்டு வரலான்னு கூப்பிடுறாரு. என்ன பண்ணலாமா நீ? போயிட்டு வரட்டுமா?
இதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? உனக்கு பிடிச்சிருந்தா நீ தாராளமா போயிட்டு வா.
என்னடி இப்படி சொல்ற?
பாஸ் உன்னை கூப்பிடுறாரு, போகணுமா வேணாமான்னு முடிவு பண்ண வேண்டியது நீ. நடுவுல நான் கருத்து சொல்றதுக்கு என்ன இருக்கு?
இல்லடி, பொதுவா உன் ஒப்பீனியன் என்னன்னு கேட்டேன்.
இங்க பாரு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கும். இது சரி இது தப்புன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீ அதை எடுத்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு.
இதுல உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
இதையே நீ என்கிட்ட கேக்குற?
இல்லப்பா, உனக்கு பாஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, எனக்கு பாஸ பிடிக்கும். அவர் என்னோட நல்ல ஃப்ரெண்டு. என்கிட்ட ஜென்யூனா நடந்துக்கிறாரு. நானும் அவர்கிட்ட ஜென்யூனா நடந்துக்கிறேன். அவர் உன்னை கூட்டிட்டு கோவா போறதும் பிரியாவை கூட்டிட்டு மகாபலிபுரம் போறதும் அவரோட பர்சனல் விஷயம். இதுல நான் கருத்து சொல்றதுக்கு என்ன இருக்கு? அவர் என்ன கோவாக்கு கூப்பிட்டாருன்னா, சாரி பாஸ், நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் நான் இல்ல, நான் வரலன்னு சொல்லுவேன்.
அப்போ என்ன தப்புன்னு சொல்றியா?
இங்க பாரு ஜெனி, நான் முதல்ல சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன். சரி தப்புன்னு எதுவுமே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தை எடுத்துக்கிறதுல தான் இருக்கு. நான் வளர்ந்த விதம், என் குடும்பம் ஒரு சில விஷயங்கள் எனக்கு சரி தப்புன்னு சொல்லி கொடுத்துருக்கு. அதை நான் ஃபாலோ பண்றேன். நீங்க வளர்ந்த சூழ்நிலை வித்தியாசமா இருக்கலாம், உங்களோட சரி தப்புகள் வேறையா இருக்கலாம். அதுல நான் ஒப்பீனியன் சொல்லக்கூடாதுல்ல?
ஹே, இவ என்னடி நம்மள ஃப்ளர்ட்னு சொல்றா?
ம்.
சீச்சி, அப்படிலாம் இல்லப்பா. நீங்க ரெண்டு பேருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே நான் உங்களை வெறுக்க மாட்டேன், நேசிப்பேன்.
அப்போ பாஸ்
அவரும் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட், சோ ஸ்வீட். எதுக்காக அவரை நான் வெறுக்கணும்?
ஏய், எங்களே கலாய்க்கிறியா?
இல்லப்பா, சீரியஸா தான் சொல்றேன். சிலருக்கு உடம்புன்றது கோவில் மாதிரி. ஃபாரின்லாம் போனா அவங்கள பொறுத்த வரைக்கும் உடம்புன்றது சாதாரண விஷயம். ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஜெனி, கலக்குடி. கோவா போனா ஃபிஷ் கறியும் ஒயிட் ரைஸும் ரொம்ப ஃபேமஸ். சாப்பிடாம வந்துடாத. அப்படியே வரும்போது எனக்கு ஒரு பூ போட்ட சட்டையும் வாங்கிட்டு வந்துரு. அப்புறம் ஒரு சின்ன விஷயம், நீங்க சொன்னதெல்லாம் நான் ஒன்னும் பெருசா எடுத்துக்கல. ஆனா உங்க ரெண்டு பேரை பத்தியும் ஃபோர்த் ஃப்ளோர்ல இருக்க பசங்க தப்பு தப்பா பேசுறாங்க.
என்ன பேசுனாங்க?
யார் பேசுனது?
இல்ல, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க. அத மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. வரட்டா?
என்னடி நம்ம அவளை டென்ஷன் ஆக்கலான்னு பார்த்தா அவ நம்மள டென்ஷன் ஆக்கிட்டு போயிட்டா. அவ கேரக்டரையே புரிஞ்சுக்க முடியலையே.
அதான்டி எனக்கும் புரியல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இது Viswanathan சாருக்கு ஒரு சிசி போட்டுரு. அப்படியே பட்ஜெட் காப்பியும் அட்டாச் பண்ணிடு.
ஒரு நிமிஷம்,
என்ன விஷயம்?
வக்கீல் ஃபோன் பண்ணியிருந்தாரு.
என்னவா?
கோர்ட் நம்மளுக்கு ஃபேமிலி கவுன்சிலிங் எடுக்க சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்கு.
புரியல.
நம்ம ரெண்டு பேரும் மினிமம் 5 செஷன்ஸ் ஆகுது யாராவது ஒரு ஃபேமிலி கவுன்சிலர்கிட்ட கவுன்சிலிங் போகணுமா? அதுக்கப்புறம் நம்ம டிவோர்ஸ் வேணும்னு உறுதியாக சொன்னாதான் கோர்ட் நம்ம டிவோர்ஸ் பற்றி யோசிக்கும்.
இதெல்லாம் எதுக்கு?
கவுன்சிலிங் மூலமாக பிரிஞ்சிருக்கிறவங்கள சேர்த்துட முடியும்னு கோர்ட் நம்புது.
ஓ
ஆமாம், அதனால் கவுன்சிலிங் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவாய்ட் பண்ண முடியாது.
ஓகே.
சரி, என்ன பண்ணலாம்?
அதான் ப்ரொசீஜர்னு சொன்னா பண்ணி தானே ஆகணும்.
ஆமாம், ஆனால்
ஆனா என்ன?
இல்லை அது
சார் கிளாஸ் எடுத்துக்கிறேன் சார்.
ம்
சார் டீ காஃபி ஏதாவது?
எனக்கு ஒரு டீ. நீ ஏதாவது சாப்பிட்றியா?
ம்
ஒரு காஃபி. சுகர் கொஞ்சம் கம்மியாக போடுங்க. ஆனா காஃபி நல்லா சூடா இருக்கணும்.
சரிங்க மேடம்.
என்ன?
நீ இன்னும் மறக்கல?
ஆமா, எதையும் மறக்கல. எதையுமே மறக்க முடியாது. நடந்த நல்லது கெட்டது எல்லாமே அப்படியே பசுமையா மனசுக்குள்ள இருக்கு.
நான் காஃபி பற்றி சொன்னேன்.
நான் காஃபியும் சேர்த்து தான் சொல்றேன்.
ம்,
நீ இன்னும் காஃபி தானே குடிக்கிற?
நானும் அப்படியே தான் இருக்கேன்.
ஏதோ கவுன்சிலிங்கை பத்தி சொல்லிட்டு இருந்த,
இல்லை, சீரியஸாகவே கவுன்சிலிங் போகணுமா?
எனக்கு புரியல.
கவுன்சிலிங் அட்டன் பண்ண மாதிரி லெட்டர் யார்கிட்டயாவது வாங்கிட்டா போதுமான்னு.
அப்படி கூட தருவாங்களா என்ன?
ம், சில சமயம்
அப்போ கவுன்சிலிங் தேவையில்லையா?
அது நீ சொல்கிறதுல தான் இருக்கு.
நானும் தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். எவ்வளோ யோசிச்சு சண்டை போட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணி தானே டைவோர்ஸ் அப்ளை பண்ணோம்.
ஓ அப்படியா?
என்ன அப்படியான்னு கேட்குற? நீ யோசிச்சு முடிவு பண்ணலையா?
டிவோர்ஸ்ன்றது உன்னோட முடிவு தான். நீ கேட்டதுக்காக தான் நான் ஏற்பாடு பண்ணேன்.
அப்போ உனக்கு அதுல விருப்பம் இல்லையா?
இல்லை, ஓகே தான்.
இல்லையே, நீ சொல்றத பார்த்தா ஏதோ நான் அவசரப்பட்டுல டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண மாதிரி இருக்கு.
அப்படி இல்லை, உங்கள் அப்பா ஒரு வருஷம் நம்மளை சேர்ந்துருக்க சொன்னார்.
நான் இப்ப அதை பத்தி கேட்கல. உனக்கு இந்த டைவர்ஸ்ல சம்மதமா இல்லையா?
உனக்கு சம்மதமா?
நான் உன்னை கேட்டா நீ என்ன கேக்குற சொல்லு. உனக்கு சம்மதமா இல்லையா?
தெரியல Raji,
இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் இதுல யோசிக்க என்ன இருக்கு?
எனக்கு சம்மதம் தான்.
எனக்கும் சம்மதம்தான்.
அப்போது கவுன்சிலிங் போகிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. ரெண்டு பேருமே ஒரு கவுன்சிலிங்னால மாற போகிறதில்லன்னு உறுதியாக இருக்கும்போது எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணோம்?
ஆமா,
ஓகே, நம்ம கவுன்சிலிங் அட்டன் பண்ண மாதிரி லெட்டர் ரெடி பண்ணிடுறேன்.
Thanks.
வேற என்ன?
நத்திங். ஆ சொல்லுங்க. ஜாக்கலின், இன்னும் 10 மினிட்ஸ் ஆகும். வெயிட் பண்ண சொல்லுங்க, ஓகேயா? ம். சாரி, நான் உன்னோட காஃபி எடுத்துட்டேன்.
சாரி, நானும் டீ எடுத்துட்டேன்.
நான் வேணா வேற காஃபி சொல்லவா?
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும்,
இல்ல, நான் அதை குடிச்சேன்.
பரவாயில்ல.
ஹலோ, கான்ஃபரன்ஸ் ரூமுக்கு ஒரு டீ அனுப்புங்க. என்னது, பால் இல்லையா? சரி, அப்ப வேணாம்.
டீ இன்னும் சூடாக தான் இருக்கு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அறிவில்ல உனக்கு? முட்டாள். தொந்தரவு பண்ணாதன்னு சொன்னா புரியாதா உனக்கு?
நேரமே சரியில்லை போல இருக்க.
நான் பார்க்க தான் ஆள் சாதாரணமா இருப்பேன். எனக்கு கோவம் வந்துச்சு அவ்வளவுதான்.
அம்மாடி, நான் வேணா போயிட்டு அப்புறமா வரட்டுமா?
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணே.
ஓ, இவ்வளவு நேரம் நீ போன்ல தான் திட்டிட்டு இருந்தியா? நான் கூட நீ என்ன தான் திட்டுறியோன்னு பயந்துட்டேன்.
உங்களை எதுக்குன்னா நான் திட்ட போறேன்?
பயந்தே பழக்கமாயிடுச்சுமா.
ஒரு நிமிஷம் இருங்கண்ணே. இன்னொரு தடவை ஃபோன் பண்ண நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். போனை வை, போனை வைன்னு சொல்றேன்ல. இப்ப போனை வைக்க போறியா இல்லையா?
அம்மாடி, யார்கிட்டயோ போனை வை போனை வைன்னு கெஞ்சுறதுக்கு நீயே போனை வச்சிடலாம்ல.
ஆமால.
ஆமாம்மா. அம்மா, யாருமா போன்ல? Karthi தவிர நீ யார்கிட்டயும் இப்படி கோவமா கொந்தளிச்சு நான் பார்த்ததே இல்லையே.
அவன் இல்லண்ணே.
அவன் இல்லையா? வேற இந்த பேங்க்காரனுங்களா? 1 லட்சம் போடு, 15 வருஷம் கழிச்சு 8 லட்சமா திருப்பி தரேன்னு மொக்க ஸ்கீமை சொல்லி உயிரை வாங்குறானுங்களா?
இல்லண்ணே.
அப்படி யார் தாமா போன்ல?
யாருன்னே தெரியலண்ணே. தினம் ஃபோன் பண்ணி I love you, உன்னை பிடிச்சிருக்கு, அது இதுன்னு பேசிக்கிட்டே இருக்கானே.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்ணே.
இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ சும்மாவா இருக்க?
பாத்தீங்களண்ணே, திட்டு திட்டுன்னு திட்டியாச்சு, கேட்க மாட்டேங்கிறானே. தினம் போனை போட்டு கொல்றான்.
அவன் யாரா இருக்கும்?
தெரியலண்ணே. ஆனா அப்டேட்டா பேசுறத பார்த்தா நம்ம ஆபீஸ்ல இருக்கிற யாரோ ஒருத்தரா தான் இருக்கணும்னு டவுட்டா இருக்கு. நம்பரை கூட ஒரு தடவை மாத்திட்டேன், அந்த நம்பரையும் அவன் கண்டுபிடிச்சிட்டான்.
ஓ, அப்ப அந்த கருப்பாடு வீடேட்டா ஆடுங்கிறியா?
ஆமாண்ணே.
சரி, அவனை என்ன பண்றதா உத்தேசமா?
ஆள் யாருன்னு தெரிஞ்சாதானே ஏதாவது பண்ண முடியும்.
என்னம்மா நீ இப்படி சொல்ற? காவல்துறைக்கே பல கேசுகளை துப்பு தொலக்க நம்ம கம்பெனி தான் உதவி பண்ணுது. ஒரு போன் நம்பரை கண்டுபிடிக்க முடியாதா?
அண்ணே.
அம்மா, அந்த போன் நம்பரை கொடு. Vishnu கிட்ட கொடுத்தா 10 நிமிஷம் மேட்ரு, ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சிட போறான். நம்பரை கொடு சொல்றேன்.
சரிண்ணே.
ம்,
நாளைக்கே இந்த நம்பர் யாருது, இந்த நம்பர்ல இருந்து யார் யாருக்கெல்லாம் போன் போயிருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். கவலைப்படாத.
சரிண்ணே.
அம்மா, நீ தப்பா எடுத்துக்கலனா நான் ஒன்னு சொல்லட்டுமா?
சொல்லுங்கண்ணே.
அம்மா, உனக்கு போன் பண்ணவன் யாருன்னு கண்டுபிடிக்க பெரிய we data தேவையில்லைம்மா, ஏ டேட்டாவே போதும்.
அது என்னண்ணே ஏ data?
Arakkonam Anbu data. You answer the me, I answer the answer.
கேளுங்கண்ணே.
அந்த போன்ல பேசுறவன் எப்படி பேசுறான்?
எப்படின்னா?
கலீஜா பேசுறானா இல்ல கலாய்க்கிறானா?
ரெண்டும் இல்லைண்ணே.
அப்புறம்
கண்ணியமா பேசுறானே.
புரியல.
டீசெண்டா தானே பேசுறான்.
அப்படியா?
ஆமா, பிடிச்சிருக்கு, I love you அப்படி இப்படின்னு டீசெண்டா தான் பேசுறான்.
குரல் யாருதுன்னு கண்டுபிடிக்க முடிஞ்சுதா?
இல்லண்ணே, குரல் புதுசா தான் இருக்கு.
இத நீ ஆபீஸ்ல யார்கிட்டயாவது சொன்னியா?
கமலுக்கு மட்டும்தான் விஷயம் தெரியும். அண்ணே, ஏன் சிரிக்கிறீங்க?
<laughs> அவனுக்கு விஷயம் தெரிஞ்சுதானமா ஆகணும்.
புரியலண்ணே.
ஏ டேட்டாவோட அனலைஸ் படி குற்றவாளி கமல் தான்.
அண்ணே,
கன்ஃபார்ம்.
எதை வச்சுண்ணே சொல்றீங்க?
உன்னை லவ் பண்றவன் அவன் ஒருத்தன் தானே.
அண்ணே,
நீயும் கார்த்தியும் தனித்தனியா இருக்கீங்க. Vishnu வுல இருந்து உங்க அப்பா வரைக்கும் யாருமே உன் டைவர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணல. நீ தனியாளா இருக்க. ஏதாவது சொல்லணும்னா கூட நீ கமல் கிட்ட தான் சொல்லி ஆகணும். அத அவன் பயன்படுத்திக்க பாக்கறான்.
அப்படிலாம் இல்லண்ணே.
உனக்கு ஒரு பிரச்சனைனா யார்கிட்ட சொல்லி அழுவ, யார்கிட்ட உதவி கேப்ப? கமல் கிட்ட தானே. அவன் உதவி பண்றப்போ உங்க நெருக்கம் ஜாஸ்தி ஆகும். அதனால பொய்யா ஒரு பிரச்சனைய அவனே ரெடி பண்றான்.
அண்ணே,
ஆமாமா, உன் புது நம்பரை நீ யாருக்கெல்லாம் கொடுத்த?
அது வந்து கமல் கிட்ட மட்டும் தானே கொடுத்தேன்.
அப்புறம்
என்னென்ன சொல்றீங்க?
அவனுக்கு உன் மேல பிரியம், ஆசை, லவ். நீயும் கார்த்தியும் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியாச்சு. உனக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தா உதவி தேவை. அந்த உதவி அவன்தான்.
என்னால நம்பவே முடியலண்ணே.
சரி, இந்த போன் நம்பர் யாருதுன்னு நானே கண்டுபிடிச்சு சொல்றேன், நீ கவலைப்படாத.
இப்ப நான் என்னென்ன பண்ணட்டும்?
கமலும் தப்பான ஆள் இல்ல.
ஆனா தப்பு பண்றானே என்ன?
இல்லம்மா, நீயும் லாஜிக்கா யோசிச்சு பாரு. எனக்கு என்னமோ தெளிவா அவன்தான்னு தோணுது. எதுக்கும் நம்பரை கண்டுபிடிச்சா கன்ஃபார்ம் ஆயிடும். நான் வரேம்மா.
சரிண்ணே.